கடவுள்னா எப்பேற்பட்டவர்னு தெரிஞ்சுக்கணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். கல்கத்தால கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கார். முன்னூறு பேர் உட்கார்ந்து இருக்காங்க. கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருந்தார். ஒருத்தர் வேகமா வந்தார், நேரா மேடைக்கு போனார், மைக்கில் அப்படி கை தட்டினார், கண்ணை திறந்துட்டார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னார். நான் கண்ணை மூடி கல்கத்தா காளியோட பேசிட்டு இருக்கேன்னார். உடனே மக்களை பார்த்து சொன்னார், மக்களே, மகாஜனங்களே, இந்த ராமகிருஷ்ணர் எப்படி நம்மளை முட்டாளாக்குறார் பாருங்க. கல்கத்தா காளியோட பேசுறேங்கிறாரு, அந்த காளியை ரெண்டு நிமிஷம் என்னோட பேச சொல்லுங்கன்னாரு. உடனே நம்மளா இருந்தா கோபப்பட்டிருப்போம். பகவான் ராமகிருஷ்ணர் சொன்னார், ரொம்ப மகிழ்ச்சி, நீங்க யாருன்னாரு. I am a doctor அப்படின்னாரு. நீங்க யாருன்னாரு. I am a டாக்டர்னாரு. உங்க கையை என் தலைமையில வச்சு என்னைய ஒரு ரெண்டு நிமிஷம் டாக்டர் ஆக்குங்களேன்னாரு. டாக்டர் பதறிட்டு சொன்னாரு, டாக்டர் ஆக்கணும்னா அதுக்குன்னு சில படிப்பு இருக்கு, அது படிச்சாதான் நீங்க டாக்டர் ஆக முடியும்னாரு. அப்ப பகவான் மக்களை பார்த்து சொன்னாரு, படிச்சு எம்பிபிஎஸ் வாங்கின டாக்டர் சொல்றாரு, நான் ரெண்டு நிமிஷம் டாக்டரா இருக்கணும்னா படிக்கணுங்கிறாரு. கண்ணுக்கு தெரியாத காளியோட பேசணும்னா அதுக்குன்னு சில படிப்பு இருக்கு, அதை படிச்சா காளியே உங்களோட பேசுவார்.